ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் அன்றைக்கி உங்களுக்கு கொத்து பரோட்டாவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, இப்போது ஓடிடியில் வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. தியேட்டரில் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வந்து அந்த படங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஓடிச்சா இல்லையாதுன்றது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வச்சு தெரியும் நமக்கு. ஆனால் அதே நேரத்தில் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆச்சுன்னா இது அத்தனை மில்லியன் மினிட்ஸ் ஓடிச்சு, இத்தனை மில்லியன் மில்லியன்ஸ் ஓடிச்சுன்னு சொன்னாலும் கூட அது அவங்களுக்கு வந்து அந்த சேனல், அந்த பர்டிகுலர் ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு வந்து ஒரு லாபகரமான பிளாட்ஃபார்ம் படமாக இருந்துச்சு அப்படின்றதுக்கான ரிப்போர்ட் வந்து அவங்களே இப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது முக்கியமாக நெட்ஃப்ளிக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வேலைகள்லாம் பாருங்க. அப்படி வந்த விஷயத்தில் வந்து ஜனவரி மாதத்தில் ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சபர்மதி ரிப்போர்ட், இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. ஏன்னா நிஜக்கதை அப்படின்றதுனால. ஆனால் அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த ஃபெயிலியர் ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த படத்துக்கு வந்து மிக்ஸ்டு ரிவ்யூ தான் இருந்துச்சு. அந்த படம் வந்து சபர்மதி ரிப்போர்ட் வந்து ஜி ஃபைவ்ல வந்து வாங்கினாங்க. வாங்கி அந்த படத்தை ரிலீஸ் ஆகும்போது அது பெரிய அளவுக்கு ஒன்றும் வந்து அவங்களால வந்து ஸ்ட்ரீமிங் மக் மக்களை வந்து கவர முடியலன்னு வருத்தம் இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழில் ரிலீஸ் ஆன thiru manickkam, அந்த படமும் வந்து தியேட்ரிக்கலாக படம் ஒன்றுமே போல டோட்டலாக அந்த படத்துடைய வசூல் வந்து மிக குறைவாக இருந்த வசூல். அந்த படத்தோட தயாரிப்புக்கும் அந்த வசூலுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து thiru manickkam வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெட்டரான வியூவிங்ஸ் வந்திருக்கு. தமிழ் படங்களில் கண்டென்ட்டில் ஜி ஃபைவ்ல வந்து பெட்டரான வியூவிங்ஸ் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆர் madhavan ஓட ஒரிஜினல் ஃபிலிமு ஆஷிஷ் hisab barabar அப்படின்னு ஒரு படம். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட நம்ம அதை விமர்சனம் கூட நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இந்த படத்துடைய வியூஸும் பார்த்தீங்கன்னா அதோடைய மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ்னாலுக்கும் அந்த படத்துடைய மேக்கிங்னாலையும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இல்லாமல் வெரி ஆவரேஜ் விஷயமாயிடுச்சு. இதில் கொஞ்சம் தப்பிச்ச படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஜி ஃபைவ் வந்து மலையாளத்தில் டேரெக்டாக ஹையர் பண்ண ஆரம்பித்து படம் போட்டதுனால அந்த ஐடென்டிட்டி வந்து ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு இதை வந்து கொடுத்துருது. ஸோ இந்த ஜனவரி மாதத்தில் ஜி ஃபைவ்க்கு ஆவரேஜான ஒரு ஹிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி மட்டும்தான். ஓவராலாக வந்து இந்த அவங்களோட ஒரிஜினல் படங்கள் ரிலீஸ் ஆனது எதுவுமே வந்து ஜனவரியில் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலன்றது தான் ஒரு வருத்தம். இந்த வாரம் ரிலீஸ் ஆன டைட்டில் டீசர்ஸ் அது வந்து முக்கியமான விஷயமாயிடுச்சு. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து டீசர் கொடுப்பாங்க, அப்புறம் ட்ரெய்லர் கொடுப்பாங்க. இப்போ வந்து டைட்டில் டீசரே வந்து ரொம்ப வித்தியாசமாக படம் மாதிரியே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீரதீரசூரனுக்கு வந்து அப்படி ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசரே வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான ஒரு டீசர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது வந்து three B H K. இது வந்து ஸ்ரீ கணேஷ் டைரக்ட் பண்ணுற மூன்றாவது படம் இந்த படம். இந்த படத்தில் வந்து சித்தார்த், சரத்குமார் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு தெரியுது. இந்த டீசரை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டீசராக ஒரு ப்ராமிசிங் டீசராக வந்திருக்குன்றது தெரியும். அதோட லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்துட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அதே போல் இன்னொரு படத்தோட டீசரும் வந்து ஓரளவுக்கு வந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு அந்த படத்துக்கு. அது வந்து kingston.
ஜிவி பிரகாஷுடைய ப்ரொடக்ஷனில் அந்த படம் வந்து தயாரிக்கு ஜி ஸ்டுடியோட சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சி அட்வென்ச்சர் படத்தை முழுக்க முழுக்க சிஜி பேஸ் பண்ண ஒரு படத்தை வந்து அவங்க தயாரிச்சிருக்காங்க. இந்த ஒரு டீசர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மில்லியன்ஸ் மேலே வியூஸ் போயிருக்கு. ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் மார்ச் மாதம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு ஒரு பெரிய அளவுக்கு ஹிட் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இது படத்தோட வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு ராசா ராசா அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து உண்மையாகவே இம்ப்ரெசிவான ரிதமிக்காக ஜிவி பிரகாஷ் சமீப காலமாக எல்லா படங்களும் மியூசிக் வந்து பட்டகா அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே போல் இந்த படமும் அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுத்து அவருக்கான ஒரு ஸ்டெபிளைஸ்ட் மார்க்கெட்டை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே போல் இன்னொரு மியூசிக் வீடியோ பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட மியூசிக் வீடியோ சாய் அபங்கருடைய மூன்றாவது பாடல் இண்டி மியூசிக்கில் வந்திருக்கு. இது வந்து sithira puthiri அப்படின்ற பேரில் ஒரு மியூசிக் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து மீஷா மீனாட்சி சௌத்ரி வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு ஒன்று பெரிய எதிர்பார்ப்பாயிடுச்சு. இந்த அது அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்காகவே மக்கள்கிட்ட வந்து பெரிய இது. அதுவும் இந்த நம்ம க சங்கராந்திக்கு வஸ்துனாம் படத்துடைய வெற்றிக்கு அப்புறம் வந்து அவங்க மேலே ரசிகர்களுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த பாட்டு வந்து அவருடைய முதல் பாடல் கட்சி சேர இருக்கு இல்லையா, அந்த கட்சி சேரக்கு இருந்த ஆங்கோரே இன்னும் இதில் கண்டினியூ ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு பெரிய அளவுக்கு வாவ் இது இன்னும் ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட அந்த சிஸ்ட் அதுக்குள்ளே ஹிட் ஃபார்முலான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலாக்குள்ளேயே கொஞ்சம் கிளாசிக்கல் கொஞ்சம் ரிதம் பேஸ்ட்டை கொஞ்சம் மாற்றி அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாட்டாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இளைஞர்களுக்கு கண்டிப்பாக அந்த பாட்டு பிடிக்கும். இது ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாலு நாளில் வந்து அது வந்து ஒரு ஃபைவ் மில்லியன்ஸ் வியூஸ் வந்து வந்திருக்கு. பட் என்னுடைய ஒப்பீனியன் வந்து இந்த பாட்டு வந்து முதல் பாடல் போல் பெரிய அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகலன்றது தான். தமிழில் மிக முக்கியமான விநியோகஸ்தராக இருக்கிற ரோமியோ பிக்சர்ஸ் தயாரிப்பாளரும் கூட அவர் அடுத்த படம் வந்து ஒன்று சைன் பண்ணியிருக்காரு. அந்த படத்தின் மேலே ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்குன்றது தான் சொல்லணும். அந்த படம் வந்து ஒரு நொடி டீம் பண்ணியிருக்கிற ஒரு புதிய படத்தை வந்து அவர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அக்யூர் பண்ணியிருக்காரு. வெகு விரைவில் அதோடைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரப்போகுது. இந்த ரோமியோ பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை அவங்க வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றது தான் நியூஸே. ஸோ அந்த நியூஸ் சொல்லுவோம். படத்தோட பேர் வந்து ஒரு சின்ன க்ளூ தரேன் உங்களுக்கு, ஒரு பிரபலமான பழைய படத்துடைய பேர் தான், எல்லா படத்துக்கு வர மாதிரி. நெட்ஃப்ளிக்ஸ் இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் அவங்களுடைய லைனப்பை வந்து பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சவுத் இந்தியன் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு கண்டென்ட்டு, மிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹிந்தி கண்டென்ட் தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அக்கான்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. அந்த சீரீஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்தில் வரப்போகுதுன்னு. அதே போல் test அப்படின்னு ஒரு படம், இது வந்து முதல்ல தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட படம். இது வந்து madhavan, சித்தார்த்து, நயன்தாரா, மீரா ஜாஸ்மின் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸு வாங்கி அவங்களோட ஒரிஜினல் படமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் வர மார்ச் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் டேட் அனௌன்ஸ் பண்ணல, டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டீசர், ஒரு இன்டென்ஸான ஒரு ட்ராமா இருக்கும்னு தோணுது. சசிகாந்த் எப்பவுமே வந்து ஒரு நல்ல விதமான கதைகளை வந்து வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணுறதுல வந்து ஒரு முனைப்பு காட்டக்கூடியவர். அவர் எழுதி இயக்கியிருக்காருன்ற போது இந்த படத்து மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வருதுன்றது உண்மை. இந்த ட்ரெய்லரும் அதை தக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் வரும். இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு படங்கள், சின்ன சின்ன படங்கள் தான் ரிலீஸ் ஆச்சே தவிர ஒரு குறிப்பிட்ட சொல்லக்கூடிய படங்கள் வந்து எதுவும் பெருசாக ரிலீஸ் ஆகலை. அதனால் இந்த வாரமும் kudumbasthan வந்து அதோடைய வெற்றி கலெக்ஷனை வந்து எப்படின்னு இருக்குது. நான் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன போது ஒரு ஆறு கோடி ரூபா நெட் பண்ணும் அப்படின்னு நினச்சிருந்த படம். இந்த படம் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா seventeen point three five crores வந்து நெட் பண்ணியிருக்கு. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் முதல் நாள் அன்றைக்கி ஒரு கோடி ரூபா பண்ணியிருக்கு, ரெண்டாவது நாள் டூ பாயிண்ட் டூ க்ரோஸ் பண்ணியிருக்கு, மூணாவது நாள் three point one five crores பண்ணியிருக்கு, நாலாவது நாள் அப்படியே குறைஞ்சி போய் ஒன் பாயிண்ட் ஒன் ஆயிடுச்சு. ஏழாவது நாள் வந்து அஞ்சாவது நாள் வந்து ஒரு கோடி கோடி ஆயிடுச்சு, ஆறாவது நாள் நைன்டி ஃபைவ் லட்சம் தான், ஏழாவது நாள் எண்பத்தஞ்சு லட்சம் தான். ஆனால் அடுத்த எட்டாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் திரும்பவும் கலெக்ஷன் ஏறி போச்சு, ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோஸ், அடுத்த நாள் டூ பாயிண்ட் த்ரீ க்ரோஸ், அடுத்து டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோஸ் அப்படி ஏறி போச்சு. ஸோ இந்த படம் வந்து ஒரு வசூல் ரீதியாக அந்த வாரங்களில் வந்த படங்கள் எதுவும் பெருசாக ஸ்கோர் பண்ணாதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துடைய பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு மூணு கோடி ரூபாக்குள்ள தான் அந்த பட்ஜெட் இருக்கும். இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ் ஆகட்டும், டிஜிட்டல் ரைட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் ஆன் டேபிள்லேயே வந்து விற்றதுனால இது ப்ராஃபிட்டபிள் பண்ணல. இந்த வருஷத்தில் வந்தக்கூடிய ஜனவரி மாதத்தில் ரிலீஸ் ஆன படங்களில் ரொம்ப முக்கியமான ப்ராஃபிட்டபிள் படம்னு நான் சொல்லுவேன் இதை. இனி வர வாரங்களில் நாளைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய, அதாவது வந்து ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய vida muyarchi தான் இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே கவர் பண்ண போகுது. இந்த விடாமுயற்சிக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்டேல் படம் ரிலீஸ் ஆகுது. ஆறு ஏழில் சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. பட் விடாமுயற்சியுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் தான் மற்ற படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை வந்து என்ன ஆகுன்றது தெரியும். ஸோ நாளைக்கு vidamuyarchi ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றின விஷயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு KOTHU PAROTTA நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.